விழுமின் எழுமின் குறிசாரும் வரை அயராது உழைமின் என்ற விவேகானந்தரின் வார்த்தையை உயிர் மூச்சாக கொண்டு, கல்வி தொண்டே கடவுள் தொண்டு என்பதை உணர்ந்து, வாசிப்பதை சுவாசிப்பது போல் நேசித்து, அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் கை எப்போதும் மேலே மேன்மையாக இருக்கும் என்பதை நமக்கு உணர்த்தி, எப்பொழுதும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்து, தன்னலம் இல்லாமல் எப்போதும் மாணவர்கள் நலனை பற்றியும் இப்பள்ளியின் வளர்ச்சியை பற்றியும் சிந்தனை கொண்டு நம்மால் முடியும் என்ற முனைப்புடனும் முயற்சியுடனும் கடின உழைப்போடும் எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக திகழ்ந்து எங்களை வழிநடத்தி செல்லும் நம் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், முத்தமிழையும் மொத்தமாக கொண்டு சத்தான தமிழை முத்தாக்கி விழுதாக்கும் என் தமிழ் ஆசிரியர்களுக்கும், அகில உலகமும் இணைக்கும் ஆங்கில மொழியை அயராது சொல்லித்தரும் எங்கள் ஆங்கில ஆசிரியர்களுக்கும், புதிர்கள் பல இருந்தாலும் புரியாமல் சில இருந்தாலும் தயங்காமல் விடையளித்து கண்ணை போன்றது கணிதம் என அனைவரின் கண்ணை திறக்கும் என் கணித ஆசிரியர்களுக்கும், அறியாதவரை அடி அறிந்திடச் செய்யும் அறிவியல், என் ஞானத்தையும் வென்றிடக்கூடிய விஞ்ஞானத்தை போதிக்கும் என் அறிவியல் ஆசிரியர்களுக்கும், புவியின் வரலாற்றை புனிதமாய் கற்றுக் கொடுத்த என் புவியியல் ஆசிரியர்களுக்கும், முடிய போகும் வாழ்க்கையை பற்றி அறியாத நமக்கு பல முடிந்து போன தலைவர்களின் வாழ்க்கையை நிகழ்கால கதையில் உணர்த்தும் வரலாற்று ஆசிரியர்களுக்கும், நாட்டின் வளர்ச்சிக்கும் நமது வளர்ச்சிக்கும் மிக முக்கிய காரணமாக இருக்கும் பொருளாதாரம் மற்றும் வணிகவியல் ஆசிரியர்களுக்கும், அதிவேகமாக அனைத்து துறைகளையும் அடக்கி ஆண்டு கொண்டிருக்கும் கணினி, உயிர் வாழ மூச்சு எப்படி முக்கியமோ அதுபோல உலகம் வாழ கணினி முக்கியம் என்பதை உணர்த்தும் என் கணினி ஆசிரியர்களுக்கும், மனதில் தோன்றுகிற எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றும் ஓவிய ஆசிரியர்களுக்கும், மாணவர்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு வளர்க்கும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் எனது அன்பான ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரம் பிறவிகள் பூமியில் பிறந்திட விரும்புகிறேன்.
அத்தனை பிறப்பிலும் ஆசான் பணியை ஏற்றிடவே நான் விரும்புகிறேன். மூங்கில் காட்டில் புல்லாங்குழலை தேடும் வேலை இது. முழுதாய் பாறையில் சிற்பம் செதுக்கும் முக்கிய வேலை இது. மனிதம் வாழ அறிவை புகுத்திடும் மகத்துவ வேலை இது. புனிதர் பலரும் போற்றிச் சொன்ன புண்ணிய வேலை இது. அதனால் அடுத்த பிறவிகள் பல எடுத்து வந்தாலும் அத்தனை பிறப்பிலும் நான் ஆசிரியராகவே இருக்க விரும்புகிறேன். ஐந்தும் மூன்றும் அடுக்காய் இருந்தால் சமைப்பது கடினமல்ல, இருப்பதை வைத்து அறுசுவை உணவை படைப்பது சுலபமல்ல. ஆசான் அதிகம் உழைத்திட வேண்டும் என்பதை உணர்கின்றோம். அயராத உழைப்புடன் உறுதி கொண்டு பணி தொடர்ந்திட விரும்புகின்றோம். ஈன்ற குழந்தை அம்மா என்றால் அன்னை மகிழ்ந்திடுவாள். சான்றோனாகி சரித்திரம் படைத்தால் தந்தையும் மகிழ்ந்திடுவான். சான்றோன் ஆனதன் காரணம் எந்தன் ஆசான் என்றுணைத்தால் ஈன்றால் தந்தை இருவரை விடவும் என் ஆசான் மகிழ்ந்திடுவார். அந்த பெருமை எங்களுக்கும் கூட கிடைத்திட விரும்புகிறேன். பழுத்த பழங்கள் நிறைந்த மரத்தை பறவைகள் தேடி வரும். இனித்த கரும்பை கடித்து சுவைக்க எறும்புகள் கூடி வரும். தீயில் துடா தீயில் சுடாத தங்கம் என்றும் அணிகலன் ஆவதில்லை. அடித்து துவைக்காத துணிகள் என்றும் வெளுப்பும் அடைவதில்லை. ஆலையில் கரும்பை பிழிந்து எடுக்காமல் சர்ப்பரை சர்க்கரை கிடைப்பதில்லை. கல்வி சாலையில் மாணவன் பயிற்சி பெறாமல் சான்றோன் ஆவதில்லை. சான்றோனாக்கும் பணியில் நாங்களும் சாதனை படைத்திடவே ஆற்றும் பணியில் ஆர்வம் கொண்டு அய அயராதுழைத்திடுவோம். நம் நாட்டை வளமடையச் செய்வதில் பெரும் பங்கு ஆசிரியர்களுக்கு இருப்பது என்பதை நாம் அறிவோம். எழுத்தறியா குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி கற்றுத்தந்து கல்வி பயில இயலா நிலைமையை தீயிட்டு கொளுத்துவோம் என இந்நாளில் நாங்கள் சூ சூளுரை ஏற்கிறோம். உங்களுக்காக ஒன்னே ஒன்று, நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தால் உங்களை கொண்டாட ஆயிரம் பேர் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் உயரும் வரை கொண்டாடிக்கொண்டே இருப்பவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே. நீங்கள் உயரும் வரை உங்களை நாங்கள் கொண்டாடிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.